ஹாய் விவஸ், அண்ணா சிலிம் புதிய ஒரு கதைக்களம்னு சொல்லி சொல்ல செம்மையான அப்டேட்டுங்க. உண்மையெல்லாம் சொல்ல மாலதி அண்ணன் இனி என்ன செய்ய போறாரு சண்முகம், வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? அதாவது இனி வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பரான எபிசோடாக இருக்க போதுங்க. அதாவது வந்து இது வந்து வைஜெயந்தி கூட்டம் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது, ஆதாரம் இல்லாமல் வந்து வைஜெயந்தி முன்னாடி போய் நிற்கக்கூடாது. ஏன்னா வந்து வைஜெயந்தி எப்படி வேணுமாலும் திருப்பிப்பாங்கன்னு சொல்லி சண்முகம் வந்து ஏற்கனவே உஷாராக இருப்பார். அந்த வகையில் தான் வந்து இப்போ சண்முகம் ஜெயிலுக்கு போயிட்டாரு. ஜெயிலுக்கு போனது மட்டும் இல்லாமல் அங்கே ஆதாரத்தை வந்து கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆதாரத்தை கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, மாலதி அண்ணன்ட்ட வந்து இதை பற்றி வைஜெயந்தி வைஜெயந்தி பற்றி சொல்கிறாங்க. அப்போ மாலதி அண்ணன் என்ன சொல்கிறாரு, இது வைஜெயந்தி மேடம் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன், அவங்கக்கிட்ட வந்து என் தங்கச்சிக்கு ஏதாவது வந்து வேலை இருக்கணும், என் தங்கச்சி வந்து படித்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கா, அவளுக்கு ஏதாவது டீச்சர் வேலை கிடைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்றா, என் தங்கச்சிக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி உன் தங்கச்சியோட சர்டிஃபிகேட் எல்லாமே எனக்கு அனுப்பி வைன்னு சொல்லி நான் ஒரு நாள் உனக்கு ஃப்ரீயாக ஆகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து அவங்க ஒரு நாள் கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது வந்து தங்க என் தங்கச்சியை கூட்டிகிட்டு சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போனேன். அப்போ தான் தங்க உன் தங்கச்சிக்கு வந்து இங்கே வேலை கிடச்சிருக்கு, இங்கே அனுப்பி விடுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என் தங்கச்சியை வந்து அங்கே அனுப்பி விட்டேன். சரி வைஜெயந்தி மேடம் ரொம்ப நல்லவங்க, எல்லாம் தங்கச்சிக்காக செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லி வந்து ரொம்பவே வந்து அவங்கள வந்து பெருமைப்பட்டேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சதி வேலை இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி மாலதனியை ரொம்பவே அழுதுட்டு ஃபீல் பண்ணி சொல்லுவார். அப்படி என்ன சதி வேலைன்னு சொல்லி சண்முகம் கேட்பாங்க. அறிவழகன் அப்படியே அமைதியாக உட்காந்து கேட்டுட்டு இருப்பார். அப்போ சண்முகம் சொல்லுவார், இதில் என்ன சதி வேலை இருக்குது அப்படின்னு. இல்லை, இதுக்கப்புறம் தான் வந்து இவ்வளோ பெரிய சதி வேலையில் வந்து என்னை மாட்ட விடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை, அவங்களோட திட்டம்லாம் எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி சண்முகம் வந்து யதார்த்தமாக கேட்குற மாதிரி கேட்பார். அப்போ வந்து மாலதியோட அன்னை வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அதாவது வந்து கௌதம் அவங்களோட பையன் கௌதம் வந்து ஒரு பொண்ணை வந்து அதுவும் பதிமூணு வயசுக்கார பொண்ணை வந்து மாதிரி ரேப் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் வந்து அவன் வந்து ரொம்பவே அந்த பொண்ணை துன்புறுத்தி வந்து கொலை பண்ணிட்டான். அதனால தான் வந்து அந்த பையனை வந்து ஜெ அவன் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி என்ன வந்து ஜெயிலுக்கு போக சொன்னாங்க. உன் தங்கச்சி இது மாதிரி கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துறேன், நீ ஜெயிலுக்கு போயிட்டீன்னா உனக்கு இவ்வளோ பணம் தரேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை மூணு மாசத்துல வந்து நான் வெளியே எடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஏக ஏகப்பட்டது சொன்னேன். நானும் அதை நம்பி பணத்துக்கு ஆசைப்பட்டோம், என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி நினச்சி இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு வந்து நானும் சரி அப்படின்னு சொல்லி சரிங்க மேடம் சொல்லி ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி, அதாவது என்னை வந்து வெளியே இதுவரை வெளியே எடுக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து சரி இவ்வளோ தூரம் அவன் சொல்லிட்டானு சொல்லி சண்முகம் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறார். அதாவது உன் தங்கச்சியை கொன்னது வந்து இந்த அறிவழகன் கிடையாதுன்னு சொல்லி, இல்லை இந்த அறிவழகன் தான் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி மாலதியோட அண்ணன் சண்டை போடுறாங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. இது மாதிரி வந்து உன் தங்கச்சியை வந்து ஆள் வச்சு, அதாவது வைஜெயந்தியோட பிளான்லாம் தெரிஞ்சவன் மட்டும்தான் உன் தங்கச்சி, அதனால வந்து உன் தங்கச்சியை வந்து ஆள் வச்சு கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் தங்கச்சியை கொன்னது வந்து வெங்கடேசனுக்கு தெரியும். அந்த வெங்கடேசன் வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னா அவங்க அப்பா அம்மாவையும் வந்து கொலை பண்ணுறதுக்காக துடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் எப்போ கையில் கிடைச்சாலும் வந்து அவனையும் கொலை பண்ணுறதுக்காக இருக்காங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுவாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து வந்து அந்த வைஜெயந்தியோட வேலை தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அப்புறம் சண்முக வெளியில் வருவாங்க. சண்முக வெளியில் வந்து வைஜெயந்தி கிட்ட நேருக்கு நேராக போய் சவால் விடுவாங்க. இன்னும் உன்னோட திட்டமெல்லாம் பழிக்காது, என்ன பண்ண போகிறேன்னு உன்னை நான் வேரோடு அழிக்க போகிறேன்னு சொல்லி வைஜெயந்தி சொல்லுவாங்க. பார்க்கலாம் யார் யாரை வந்து அழிக்க போகிறாங்க, உன்னை ஜெயிலுக்குள்ளே தள்ள விருந்தா என்னோட ஃபஸ்ட்டு வேலைன்னு சொல்லி சண்முகம் நேருக்கு நேராக சவால் விடுறாரு. இந்த சவால் சூப்பரான அப்டேட்டாக இருக்குங்க. இந்த வாரம் ஃபுல்லாக இதாங்க நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதமா இருக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.